நடவடிக்கை எடுத்து காவல்துறை மட்டுமல்ல பல பல்வேறு துறைகளில் பொதுவாக பாலியல் சீண்டல் என்பது இருக்கவே செய்கிறது அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக அவர்களை கைது செய்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது போன்ற பாலியல் சீண்டல் தொல்லைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன் வந்து உரிய நடவடிக்கை எடுக்க எடுக்க ஆவணம் செய்ய வேண்டும் நம்முடைய பிரதமர் அவர்கள் அமெரிக்க அதிபரோடு நல்ல உறவை தேணி வருகிறார் ஆனால் இந்தியாவுக்கு எதிராக இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்தி வருகிறார் வரி விதிப்பு போன்ற தாக்குதல்களை அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையிலே அனுமதிப்பதில்லை வருகிற கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகள் இது போன்ற அமெரிக்க நடவடிக்கைகளை கட்டாயம் எழுப்புவோம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் அது வந்து அரசாங்கம் ஆய்வு செய்ய ஆணையிட வேண்டும் முதல்வர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வடமாநிலங்களை சார்ந்தவர்கள் என்று பாகுபாடு பார்க்காமல் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் குடும்பத்தினருக்கு

நாள்லாம் பார்க்குறோம் கரண்ட் போச்சு அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவங்கள் வந்து அதிகமாக ஏற்படுத்துற மாதிரி அவங்க சொல்றாங்க அதே மாதிரி பாதுகாப்பு முறை படம் நிறைய அனுமதிச்சிருக்காங்க பாக்குறீங்க மற்ற மாவட்டங்கள்ல நடக்கல அப்படின்னு சொன்னா அந்த மாவட்டங்கள்லாம் என்ன ஆந்திராவில இருக்கா கர்நாடகாவில இருக்கா கேரளாவில இருக்கா அது தமிழ்நாட்டில் தானே அந்த மாவட்டங்கள் இருக்கு அந்த மாவட்டங்கள்ல இவர் பேரணி நடத்தும் போது பரப்புரை மேற்கொள்ளும் போது அதிமுக ஆட்சியில் இருந்ததா திமுக ஆட்சியில் இருந்ததா இந்த ஒப்பீடே தவறானது மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு காவல்துறை தான் கரூரிலும் இருந்தது மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிற போது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைத்தது என்றால் இங்கே ஒத்துழைக்க மறுத்தது யார் வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல விரும்புகிறாரா அப்படி என்றால் அவர் என்ன வகையான குற்றத்தை செய்தார் ஆட்களை ஏவினாரா கல்லெறிந்தாரா வன்முறையை தூண்டினாரா அதனால் போலீஸ் லத்திச்சார்ஜு நடந்து சூடு நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா இதுதான் வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து அது வந்து ஸ்டாம்பேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள் கூட்ட நெரிசல்ல திறந்திருக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டில் நாலு பேர் அல்லது அஞ்சு பேர் தான் நிற்க முடியும் ஆனால் பத்து பேர் பதினஞ்சு பேர் நிற்கிற அளவுக்கு அந்த இடத்துல திரண்டு இருக்கிறாங்க பத்து மணி நேரம் காத்திருக்கிறாங்க அதனால் ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி நான் நம்ம பிழைச்சா போதும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அங்கேருந்து தப்பிக்க முயற்சிக்கிற முய முயல்கிறார்கள் அதில் கீழே பேலன்ஸ் பண்ண முடியாமல் விருந்தவங்க மேலே மற்றவங்களாம் ஏறி மிதித்து ஓடினதுனால ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை அது அதை போய் மறைச்சி அதில் வந்து ஒரு கதி இருக்குன்னு சொல்கிறதும் உள்நோக்கம் கற்பித்ததும் திமுக அரசு மீது பழி போடுவதும் இது இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல் அவருக்கே இது நல்லதல்ல இது அவர் சுயமாக சிந்திச்சு சொன்னதாக நான் பார்க்கல அவர் கூட சுற்றி இருக்கிறவங்க அவரை உசுப்பேற்றி அவருக்கு இந்த மாதிரி இன்புட்ஸ் கொடுத்து இப்படி பேசுங்கன்னு அவருக்கு வந்து ஒத்திகை செய்து பேச வைக்கிறார்கள் அவர் என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை இருக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் உருவாகும் அரசியல் அனுபவ மற்றவர்களா அப்படின்னு நான் சொல்ல வரல விஜய சுற்றி எல்லாம் சங் பரிவார அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள் அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள் அவர்கள் கொடுக்குற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹேம மாலடி தலைமையில் ஒரு டீமே வந்துருக்குறாங்க என்ன என்ன ஒரு அவ என்ன தேவை ஏற்பட்டது இது ஒரு ஸ்டாம்ப் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா இது என்ன வயலன்ஸாக யாராவது தூண்டிவிட்டு இது நடந்ததா இது எதுக்காக உள்ள உடையிறாங்க உடனடியாக அண்ணாமலை போய் பேசுகிறாரு விஜய் மேலே தப்பு இல்லை அரசாங்கத்து மேலே தான் தப்புங்கிறாரு அது யார் இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்களா போய் ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறாங்க ஒரு கருத்து உருவாக்கம் செய்கிறாங்க இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும்

ஆள் இல்லாமல் தான் போவோம் ஒரு இடத்துலேருந்து ஆள் இல்லாமல் போவோம் பிக்கப் பண்ண பிறகு தான் ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலேருந்து அப்போ பேஷண்ட்டு இருக்கிற இடத்துக்கு போகும்போது ஆள் இல்லாமல் தான் போவாங்க பேஷண்ட்டை பிக் பண்ண பிறகு ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டலை நோக்கி இது இது என்ன இது இது வந்து இது ரொம்ப இது அரசியல் இல்லை நாகரிகமான அரசியல் இல்லை ஆம்புலன்ஸ் வரலன்னா ஆம்புலன்ஸ் வரல அப்படிம்பாங்க ஆனால் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அவருடைய பிஎஸ்ஓ என்ன சொல்கிறாருன்னா மயக்கம் போட்டு விடுறாங்க அந்த தயவு செய்து ஆம்புலன்ஸ் வழி உடை சொல்லுங்கள் அப்போ தான் அவங்க வந்து அம்பளம் ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போங்குன்றாங்க இது விஜய் பேசிக்கிட்டு இருக்கிற போதே அவங்க பேசுகிற ஆடியோ வெளியே வருது இப்போ அதுக்கு அதுக்கு முன்னாடியே அங்கே ஆம்புலன்ஸ் இருந்ததுனால தான் கொஞ்சமே காப்பாற்ற முடிஞ்சுது